Hello students, welcome to four care Academy. நான் உங்கள் பாலா பேசுகிறேன். இந்த வீடியோவில் T N P S C group two group two எக்ஸாமுடைய question paper எப்படி இருக்கும் அண்ட் அதோடைய காம்படிஷன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக பார்ப்போம். இந்த வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள், நிச்சயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக வந்து சொல்லியிருந்தேன். காம்படிஷனில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்றரை லட்சம் eleven point six zero lakhs பதினொன்றரை லட்சம் பேர் வந்து கிட்டத்தட்ட அப்ளை வந்து பண்ணியிருக்காங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்த்தீங்கன்னா ஏழு புள்ளி ஒம்பது ஜீரோ கிட்டத்தட்ட எட்டு லட்சம் பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க. இதோட டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா த்ரீ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குது. இந்த டிஃப்ரெண்ட்டுக்கான காரணம் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து வேகன்சி. ஏன்னா அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் வந்து வரும்போதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐயாயிரம் வேகன்சி அப்படின்ட்டு வந்துருந்துச்சு. இப்போ வந்து வேகன்சி வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி முந்நூறு அந்த ரேஞ்சில் தான் வந்திருக்கு. அதனால இந்த வேகன்சி அப்படிங்கிறது ஒரு காரணமாக இருக்கலாம். செகண்ட் ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா டூ இயர்ஸ் கழிச்சு அப்போ தான் வந்து ஃபர்ஸ்ட் எக்ஸாம் வந்து குரூப் டூ வந்து நடக்குது. குரூப் டூ குரூப் டூ ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபது கொரோனால எக்ஸாம் நடக்கல, இருபத்தொன்று கொரோனால எக்ஸாம் நடக்கல, இருபத்தி ரெண்டுல ஃபர்ஸ்ட் நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த group two group two exam தான் இருந்துச்சு. அதனால ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு இந்த எக்ஸாம் நடப்பதுனால இதற்கு வந்து கொஞ்சம் ரெஸ்பான்ஸ் வந்து அதிகமாகவே வந்து இருந்துச்சு. இந்த ரெண்டு ரீசன் தான், ரெண்டு வருஷம் கழிச்சு நடந்தனால அதுக்கு ரெஸ்பான்ஸ் அதிகமாக இருந்துச்சு, வேகன்சி அது அதிகமாக இருந்ததுனால நல்லது. இந்த வாட்டி அப்ளை பண்ணவங்களே குறைந்ததற்கான காரணம் வந்து ஃபர்ஸ்டே வந்து இங்கே குரூப் ஃபோர் வந்து முடிஞ்சு. இப்போ குரூப் ஃபோர் வந்து ஃபஸ்ட்டே முடிந்தனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எண்ணிக்கை குறைஞ்சிட்டு சரி நம்ம அடுத்த குரூப் ஃபோரில் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் வந்துட்டாங்க. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து புது ஸ்டூடெண்ட்டாக தான் இருப்பாங்க. ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் புது ஸ்டூடெண்ட்டாக இருப்பாங்க. ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் வந்து இருப்பாங்க. ஸோ அதனால இங்கே ஒரு ரேஷியோ வந்து வித்தியாசமாக இருக்குது. அதனால் நீங்கள் அதை வந்து ஒன்றும் பெருசாக வந்து ஒரி பண்ணிக்கணும் வேண்டாம். நம்மளை பொறுத்த வரைக்கும் காம்படிஷன் அப்படிங்கிறது எப்போவுமே ஐம்பதாயிரம் பேர் குரூப் டூ குரூப் டூ ஏவா ஒரு ஐம்பதாயிரம் பேர் வந்து ரியல் காம்படேட்டராக இருப்பாங்க. இந்த ஐம்பதாயிரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்காயிரம் பேர் இருக்காங்க. அதாவது கிட்டத்தட்ட ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து இங்கே வின்னிங் ப்ராபபிலிட்டி வந்து இருக்குது. இதே வந்து நீங்கள் குரூப் ஃபோர் எடுங்க, குரூப் ஃபோரில் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு ஒரு லட்சம் பேர் வந்து நல்லா வந்து படிப்பாங்க. அந்த ஒரு லட்சம் பேரில் வின்னிங் ப்ராபபிலிட்டி அப்படிங்கிறது டென் பர்சன்டேஜ், பத்தாயிரம் அல்லது ஃபைவ் பர்சன்டேஜ். இப்போ வந்து ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு மட்டும்தான் நான் எலிஜிபிள்னா ஃபைவ் பர்சன்டேஜ் தான், அஞ்சாயிரம் போஸ்டிங் தான் எலிஜிபிள் இருக்கும். So five percentage to ten percentage தான் அங்கே வின்னிங் ப்ராபபிலிட்டி எங்கே இருக்கும், குரூப் ஃபோரில் இருக்கும். எங்கே வின்னிங் ப்ராபபிலிட்டி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் பேர் ரியல் காம்படிட்டர் இருக்காங்க. இல்லை இருபத்தி நான்காயிரம் பேருங்கும்போது ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வின்னிங் ப்ராபபிலிட்டி இருக்குது. ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வின்னிங் ப்ராபபிலிட்டி இருக்கும்போது பாஸ் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி அப்ளை பண்ணவங்க வந்து குறைவாக இருக்கிறாங்க. ரியல் காம்படிட்டர் அப்படிங்கிறது ஐம்பதாயிரம் பேர் தான் எப்பவுமே இருப்பாங்க. அதனால் நீங்கள் வந்து ஒரி பண்ணிக்கணும்னா பாஸ் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம் அப்படிங்கிறத நினச்சிக்கோங்க. ஓகே, இந்த இருபது ஐம்பதாயிரம் பேர் நல்லா கண்டிப்பாக படிப்பாங்க. அந்த இருபத்தி நாலாயிரம் பேர் எப்படி ஃபில்டர் ஆவாங்க அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் ஹால் ப்ரெஷர் ஹேண்டிலிங். நீங்கள் எப்படி படித்தாலும், என்னத்தை படிச்சிருந்தாலும், எவ்வளோ டெஸ்ட் போட்டிருந்தாலும் அந்த எக்ஸாம் ஹாலில் வந்து அந்த ஓஎம்ஆர் ஷீட் இருக்கா, ஓஎம்ஆர் ஷீட் ப்ளஸ் கொஸ்டின் பேப்பரை எப்படி ஹேண்ட்லிங் பண்ணுறீங்க, அந்த ப்ரெஷர் ஹேண்ட்லிங் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதற்கு வந்து நீங்கள் இங்கேயே வந்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அங்கே போகும்போது உங்களோட மனசை வந்து பீஸ்ஃபுல்லாக வச்சுருக்கணும். அது எப்படி சொல்ல, ஓகே நம்ம நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம், நல்லா எழுதுவோம். இதை தாண்டி ஆயிரம் பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். எப்படி வரும்னா, நம்ம குரூப் ஃபோர் எக்ஸாம் ஒழுங்கா எழுதலை, இது நம்மளுடைய லாஸ்ட் சான்ஸ், இந்த சான்ஸை விட்டால் நமக்கு வாழ்க்கை கிடையாது, அப்படி இப்படின்ட்டு ஆயிரம் எண்ணோட்டங்கள், ஆயிரம் விஷயங்கள் நம்ம மனசில் தோணும். இதை வச்சு தான் நம்ம வாழ்க்கை இருக்குது, நம்ம ஃபைனான்ஸ் இருக்குது, நம்மளுடைய கல்யாணம் இருக்குது, நமக்கு அடுத்த கட்ட வாழ்க்கை இருக்குன்னு நிறைய தோணும். ஆனால் அது எல்லாத்தையும் எக்ஸாம் ஹாலோட வாசல்லே விட்டுட்டு நீங்கள் உள்ளே போய் எக்ஸாம் எழுதுனீங்கன்னா இந்த ப்ரெஷர் ஹேண்ட்லிங் வந்து பண்ண முடியும். இந்த ஓஎம்ஆர் ஷீட்டையும் கொஸ்டின் பேப்பரையும் அந்த மூன்று மணி நேரத்தில் எப்படி ஹேண்ட்லிங் பண்ணுறீங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எக்ஸாம் ஹாலில் ப்ரெஷர் ஹேண்ட்லிங் ரொம்ப முக்கியம். நீங்கள் உங்களுக்கு ப்ரெஷர் அதிகமாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய கேர்லெஸ் மிஸ்டேக் வரும். கேர்லெஸ் மிஸ்டேக்லேயே ஒரு பத்து பதினஞ்சு கொஸ்டின் போகும்போது நம்ம ஆட்டோமேட்டிக்காக அப்படிங்கிறது ஃபெயில் அப்படிங்கிறது ஸ்டேஜை நோக்கி போக ஆரம்பிச்சிடும். அப்போ ப்ரெஷர் ஹேண்ட்லிங்கை பண்ணிட்டீங்கன்னா கேர்லெஸ் மிஸ்டேக் குறையும், கொஞ்சம் நல்லா வந்து பண்ண முடியும். செகண்ட் வந்து டைம் மேனேஜ்மெண்ட். டைம் மேனேஜ்மெண்ட்டாக தமிழாக ஃபிஃப்டி மினிட்ஸில் முடிக்கணும், மேக்ஸாக ஒரு ஃபிஃப்டி மினிட்ஸ், ஜிஎஸ்ஸா உங்களுக்கு ஒரு ஒன் ஹவர் டுவெண்ட்டி மினிட்ஸ், இவ்வளோ. இதுதான் டைம் மேனேஜ்மெண்ட். இந்த டைம் மேனேஜ்மெண்ட்டில் முடிக்க கற்றுக்கணும். மேக்ஸ் தமிழுக்கு வந்து ஒன் ஹவர், மேக்ஸை வந்து போட்டு போட்டு பார்த்து ஒரு ஒன் ஹவருக்கு மேலே ஆகிட்டுனா நீங்கள் ஜிஎஸ் வந்து ஒன் ஒரு மணி நேரத்தில் போடுவது கடினமாகிரும். அதை வந்து நீங்கள் இங்கே நல்ல டைம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். அதே மாதிரி நீங்கள் தமிழ் மேக்ஸில் எவ்வளோ மார்க் எடுக்கிறீங்களோ அதை உங்களோட சக்ஸஸ். அதை வந்து நான் பின்னாடி வந்து சொல்கிறேன். ஸோ டைம் மேனேஜ்மெண்ட்டு ரொம்ப முக்கியம். அதற்கு இங்கேயே வந்து நல்ல டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணி டைம் மேனேஜ்மெண்ட் வந்து கொண்டு வந்துருங்க. இங்கே வந்து நீங்கள் ரெண்டரை மணி நேரத்தில் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கங்க. நீங்கள் ரெண்டரை மணி நேரத்தில் இங்கே டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா அங்கே போய் மூணு மணி நேரத்தில் கண்டிப்பாக வந்து பண்ண முடியும். மூன்றாவது ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து அன்னோன் கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணுவது. ஏன்னா எல்லா கொஸ்டினும் வந்து குரூப் டூ குரூப் டூல புக்கிலேருந்து கேட்க மாட்டாங்க. ஏன்னா இது வந்து டிகிரி ஸ்டாண்டர்ட். அதனால உங்களுக்கு தமிழ் அண்ட் மேக்ஸ் வந்து பிரச்சனை கிடையாது. அது வந்து புக்கில் இருந்து தான் வந்து மேக்ஸிமம் வரும், அது ஒரு ப்ராப்ளம் வந்து கிடையாது. இங்கே டிகிரி ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிறது ஜிஎஸ் தான். இப்போ ஜிஎஸ்ல வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது கேள்வி தான் புக்கில் இருந்து இருக்கும். அந்த முப்பது கேள்வியும் புக்கில் இருந்து டேரக்டாலாம் இருக்காது, what is வாட்லாம் இருக்காது. ஓகேவா? அப்போ நீங்கள் நிறைய கேள்வி ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் கிட்ட இப்போ current affairs, static G K, science, அடுத்து book out of book, unit எட்டு, யூனிட் ஒன்பது அப்படின்னு நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு வெளியே இருந்து தான் கேட்கும். இதற்கு வந்து ஒரே சொல்யூஷன் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு குறைந்தது ஒரு பத்து G S previous year question without answer.
ஓகேவா? வித்தவுட் ஆன்சர் நீங்கள் ஆன்சரை வச்சுக்கிட்டு அதை ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கும்போது வேஸ்ட்டு. வித்தவுட் ஆன்சரை ஒரு பத்து ஜிஎஸ் கொஸ்டின் பேப்பர் எடுத்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கும்போது ஓகே டிஎன்பிஎஸ்சி எப்படி கேள்வி கேட்குறாங்க, நம்மளோட கெஸ் கெஸ்ஸிங் பவர் எப்படி இருக்குது அப்படின்ட்டு உங்களுக்கு தெரியும். அது முன்னேற்ற முடியும். ஒரு பத்து கொஸ்டின் மினிமம் பதினஞ்சு இருபது நாள் ஓகே, மினிமம் பத்து பத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இதை ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஜிஎஸ்ல தெரியாத கொஸ்டினுக்கு ஆட்டோமேட்டிக்காக மார்க் வந்து ஏறும். அதை நீங்கள் கன்சிடர் பண்ணுங்கள். எக்ஸாம் ஹால் ப்ரெஷர் ஹேண்ட்லிங் வந்து யாரும் சொல்லிக் கொடுக்க முடியாது. நீங்களே உங்கள் மனதை அமைதியோடு போங்க, எந்த பிரச்சனையும் யோசிக்காமல் நல்லா ப்ரிப்பேர் பண்ணிக்கோ, நல்லா எழுதுறோன்ட்டு போனீங்கன்னா எக்ஸாம் ஹால் ப்ரெஷர் ஹேண்ட்லிங் வந்து பண்ண முடியும். அதனால் வந்து கேர்லெஸ் மிஸ்டேக் அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து குறையும். டைம் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது நீங்கள் தான் அந்த இடத்துல வந்து பண்ணக்கூடியது. மூணு மணி நேரத்தில் தமிழுக்கு இவ்வளோ, மேக்ஸுக்கு இவ்வளோ, ஜிஎஸ்க்கு இவ்வளோன்ட்டு டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணக்கூடியது. அன்னோன் கொஸ்டினுக்கு வந்து இங்கேயே நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போங்க. ஒரு பத்து பதினஞ்சு இருபது கொஸ்டின் அன்னோன் கொஸ்டினுக்கு ஜிஎஸ் மட்டும் நான் சொல்கிறேன், நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அன்னோன் கொஸ்டினுக்கு மார்க்ஸ்க்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து எகிரும். இந்த மூணு விஷயத்தையும் பண்ணுறவர்கள் மட்டும்தான் இந்த இருபத்தி நாலாயிரம் பேரில் வருவாங்க. ஐம்பதாயிரம் பேர் நல்லா படிச்சிருந்தாலும் எக்ஸாம் ஹால் ப்ரெஷர் ஹேண்ட்லிங்கில் சொதப்புறதுனால ஃபெயில் மிஸ் ஆகலாம், டைம் மேனேஜ்மெண்ட்டில் சொதப்புறதுனால மிஸ் ஆகலாம். ஓகேவா? இதை யார் கரெக்டாக பண்ணுறாங்களோ அவங்க சக்ஸஸ். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த குரூப் டூ குரூப் டேங்கிறது not very big competition, அத்தி பயங்கர காம்படிஷன்லாம் கிடையாது. ஏன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இங்கே வின்னிங் ப்ராபபிலிட்டி வந்துட்டு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வின்னிங் ப்ராபபிலிட்டியை வச்சுக்கிட்டு இது ரொம்ப கஷ்டமான காம்படிஷன் எக்ஸாம்னு சொல்லுறதுக்கு எப்படி சொல்ல முடியாது. இதே குரூப் ஃபோர்னா சொல்லலாம், ஒரு லட்சம் பேர் நல்லா படிப்பாங்க, அதில் வந்து ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு மட்டும்தான் எலிஜிபிள் அப்படின்னா வந்து மொத்தம் பத்தாயிரம் வேகன்சி வந்தாலும் ஃபைவ் பர்சன்டேஜ் தான் வந்து வின்னிங் ப்ராபபிலிட்டி இருக்குது. டோட்டலாக டென் பர்சன்டேஜ் தான் இருக்குது. வேகன்சி குறைவாக இருக்கும்போது இப்போ ஆறாயிரம் வேகன்ட் இருக்கும்போது அதோட வின்னிங் ப்ராபபிலிட்டி அப்படிங்கிறது த்ரீ டு சிக்ஸ் பர்சன்டேஜ் தான் வின்னிங் ப்ராபபிலிட்டி. அதில் வந்து நம்ம சொல்லலாம் கஷ்டமான எக்ஸாமா அப்படின்ட்டு. இதில் வந்து பாதிக்கு பாதி எடுக்கும்போது இதில் நான் ரொம்ப காம்படிஷன் அதிகம், இது கஷ்டமான எக்ஸாம் அப்படிங்கிறது சொல்ல முடியாது, சொல்ல மனசும் வர மாட்டேங்குது. ஓகேவா? அதை நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி பண்ணிக்கோங்க. அது கொஸ்டின் பேப்பர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இப்போ அடுத்து வந்து டீட்டெயிலாக சொல்கிறேன். ஓகே, இப்போ தமிழ் கொஸ்டின் பேப்பரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு குரூப் ஃபோர் எப்படி இருந்துச்சோ அந்த மாதிரி தான் கிட்டத்தட்ட இருக்கும். ஆனால் குரூப் ஃபோரில் ஒரு பத்து கொஸ்டின் கஷ்டம், இங்கே பத்து கொஸ்டின் கண்டிப்பாக கஷ்டமாக இருக்காது. இந்த குரூப் டூ குரூப் டேல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கொஸ்டின் கஷ்டமாக இருக்கும். இந்த அஞ்சு கொஸ்டின் அஞ்சு கொஸ்டின் கஷ்டமாக இருக்கும். நைன்டி ஃபைவ் கொஸ்டின் கண்டிப்பாக வந்து போட முடியும். இதற்கு நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து படிக்கக்கூடியது வந்து சிக்ஸ்த்து டு டுவெல்த்து. இப்போ நீங்கள் படிச்சுட்டு இருக்கீங்களா இந்த நியூ புக் தமிழ்னு சொல்லக்கூடிய இந்த புக் தமிழை வந்து நல்லா படிங்க. ஓகேவா? இப்போ கரண்ட்டாக உள்ள புக்கை. அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நைன்த்து டென்த்து ஓல்டு புக். அதற்கு பிறகு தான் sixth seventh eighth old book Tamil. இது செகண்டு, இது தேர்டு. ஃபோர்த்து வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா eleventh twelfth old book Tamil. Fifth தான் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு தமிழ், லெவன்த்து டுவெல்த்து சிறப்பு தமிழ். அது நியூ புக் மட்டும் போதும்.
இதில் நீங்கள் இந்த இது இந்த ரெண்டையும் நல்லா படிக்காமல் சிறப்பு தமிழை போய் நான் ஃபஸ்ட்டு படிச்சுக்கிட்டு இருப்பது வேஸ்ட்டு. லெவன்த்து டுவெல்த்து தமிழை ஃபஸ்ட்டு படிப்பது வேஸ்ட்டு. சிக்ஸ்த்து செவன்த்து எயித்து தமிழை ஃபஸ்ட்டு படிப்பது வேஸ்ட்டு. இதை வந்து இந்த ஆர்டர் படி படிக்கணும், இந்த ஆர்டர் படி தான் முடிக்கணும். ஓகேவா? என்னை பொறுத்த வரைக்கும் இதில் கேட்க மாட்டாங்க அப்படிங்கிறது மாதிரி நம்ம சொல்ல முடியாது. இப்போ இந்த வாட்டி சிறப்பு தமிழ்லேருந்து வராது, லெவன்த்து டுவெல்த்துலேருந்து வராது, சிக்ஸ்த்து செவன்த்து எயித்து இந்த ஓல்டு தமிழ்லேருந்து வராதுன்னு சொல்ல முடியாது. வருவதற்கான வாய்ப்புகள் எப்பவும் போல இருக்கிறது. அதனால இந்த ஆர்டரில் வந்து முடிங்க. மேக்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு கொஸ்டினில் பதினஞ்சு கொஸ்டின் வந்து புக்கில் இருந்து அப்படியே தான் இருக்கும், ஈஸியாக தான் இருக்கும் என்னுடைய ஒப்பீனியன், என்னுடைய கருத்துப்படி. ஏன்னா அவங்களுக்கு ஒரு கட் ஆஃப் ரீச் பண்ணணும்னு நினச்சிருப்பாங்க. அந்த கட் ஆஃப் ரீச் பண்ணணும்னு உங்களை வைக்கணும்னா மேக்ஸும் தமிழும் கொஞ்சம் ஈஸியாக கரெக்டாக தான் ரீச் பண்ண முடியும். அதனால பதினஞ்சு கொஸ்டின் ஈஸியாக வந்து போடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கொஸ்டின் வந்து கொஞ்சம் மாட்ரேட்டாக இருக்கும், அஞ்சு கொஸ்டின் கஷ்டமாக இருக்கும். ஸோ இதில் இருபத்தஞ்சே போடலாம் நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருந்தா. So ninety five plus twenty அப்படிங்கிறது பாசிபிள். நூற்றி பதினஞ்சு கொஸ்டின்ங்கிறது போட முடியும். நூற்றி இருபது கொஸ்டின்லாம் அசால்ட்டாக வந்து போட முடியும். ஆனால் ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு கொஸ்டினில் ஒரு ஐம்பது கொஸ்டின் போட்டாலே நீங்கள் கிரேட் தான். ஓகேவா? ஏன்னா நீங்கள் இங்கே நூற்றி பதினஞ்சு ப்ளஸ் இங்கே ஒரு ஐம்பது கொஸ்டின், நூற்றி பதினஞ்சு ப்ளஸ் ஐம்பது கொஸ்டின் எவ்வளவு? நூற்றி அறுபத்தஞ்சு கொஸ்டின் வந்துட்டு நூற்றி அறுபத்தஞ்சு கொஸ்டின்லாம் கொஞ்சம் அதிகமான மார்க் தான். இங்கே நூற்றி நா நீங்கள் இங்கே நாற்பது கொஸ்டின் போட்டால் கூட நூற்றி ஐம்பத்தஞ்சு கொஸ்டின் வருது. பாஸ் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் ப்ராபபிலிட்டி அதிகமாகவே இருக்கிறது. இங்கே நூற்றி முப்பது, இங்கே தமிழ் மேக்ஸில் சேர்ந்து நூற்றி இருபது போட்டிங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு கொஸ்டின் ஜிஎஸ்ல போட்டால் போதும். ஜிஎஸ்ல முப்பத்தஞ்சு கொஸ்டின் போட முடியாத எழுபத்தஞ்சு கொஸ்டினில். ஸோ அழகாக போடலாம். பாஸ் பண்ணுவதற்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது. நீங்கள் ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் இருக்கா, டுவெல்த்து ஸ்டாண்டர்டில் உள்ள பாலிட்டி, ஹிஸ்ட்ரி, எக்கனாமிக்ஸ், ஓகேவா, இந்த மூணுமே வந்து ரொம்ப முக்கியமானது. அடுத்து லெவன்த் ஸ்டாண்டர்டில் இருந்து பார்த்தீங்கன்னா again polity, history, economics. Eleventh twelfth சயின்ஸும் முக்கியம். ஆனால் லெவன்த்து டுவெல்த்து சயின்ஸெல்லாம் வந்து நிறைய பாடங்கள் இருக்கும். அதனால அதெல்லாம் வந்து படிப்பதற்கு கொஞ்சம் கடினமாகிரும். அப்போ இந்த இந்த இது ரொம்ப முக்கியமானது. ஓகேவா? இதில் வந்து மூணு யூனிட் இருக்கா, இந்த மூணு யூனிட் கூடயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா யூனிட் எட்டு இதில் கொஞ்சம் வரும், யூனிட் ஒம்பது இதில் கொஞ்சம் வரும். அப்போ இது எத்தனை, அஞ்சு யூனிட் ஆகிட்டா. இது போக கரண்ட் அவர்ஸ் நமக்கு இதில் வராது. சயின்ஸு லெவன்த்து டுவெல்த்து சயின்ஸ் உண்டு, ஆனால் அதை படிச்சிங்கன்னா ரொம்ப கடினமாக இருக்கும். ஜாக்ரஃபி வந்து லெவன்த்து டுவெல்த்தில் ஏதாட்டும் ஒன் ஆர் டூ கொஸ்டின் கேட்பாங்க. லெவன்த்து டுவெல்த்து ஜாக்ரஃபியும் வந்து கொஞ்சம் கடினமாக வந்து இருக்கும். அடுத்து மேக்ஸு, ஓகே, இதில் வந்து அஞ்சு யூனிட்டு கவர் ஆகிறது, இல்லை ஐஎன்எம் வந்து கவர் ஆகிறது இல்லை, மேக்ஸு தேவை கிடையாது. அப்போ இந்த லாஜிக் வந்து கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகும். ஓகேவா? இல்லை பாலிட்டி, இது வந்து ஹிஸ்ட்ரிங்கிறது இது ஐஎன்எம் பகுதி, டுவெல்த்து ஹிஸ்ட்ரி. அப்போ ஒரு யூனிட், ரெண்டு யூனிட், மூணு யூனிட், நாலு யூனிட் கவர் ஆகுது. இல்லை யூனிட் எட்டு யூனிட் ஒம்பதும் கவர் ஆகிரும். அஞ்சு ஆறு யூனிட் கவர் ஆகுது. இந்த ரெண்டும் வந்து தேவை கிடையாது. இது மேக்ஸ் வந்து இங்கே கவர் ஆகுது. அப்போ இதை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு முக்கியத்துவம் கொடுத்து படிக்க வேண்டும்.
இதோடைய பாடங்களின் எண்ணிக்கைன்னு பார்த்தீங்கன்னா டுவெல்த்து பாலிட்டியில் ஒரு கலர் மாற்றுவோமா, ஒரு செகண்ட், அப்போ தான் உங்களுக்கு இந்த இது புரியும். ஓகே, டுவெல்த்து பாலிட்டியில் எட்டு பாடம், இந்த ஐஎன்எம்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது பாடம், இந்த டுவெல்த்து எக்கனாமிக்ஸில் கிட்டத்தட்ட ஒம்பது பாடம் வரும். ஒம்பது ஒம்பது பதினெட்டு இருபத்தாறு பாடங்கள் இதில். அடுத்து இதில் அஞ்சு பாடம் லெவன்த்து பாலிட்டியில். அடுத்து இது லெவன்த்து ஹிஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு பாடத்துக்கிட்ட வந்துடும். சாரி, ஒம்பது பாடமாட்டம் இருக்கும், ஒம்பது ஒம்பது பாடங்கள் இருக்கும். இதில் ஒரு அஞ்சு பாடம், அப்போ பத்து பத்தொம்போது டு ஒரு பத்தொம்போது இருபது பாடம் இருக்குங்க இதில். ஓகே, அப்போ இதில் எத்தனை இந்த லெவன்த்து டுவெல்த்தில் மட்டும் நீங்கள் படிக்கக்கூடிய ஜிஎஸ்க்கு ஃபார்ட்டி சிக்ஸ் லெசன். இந்த ஃபார்ட்டி சிக்ஸ் லெசன்லேருந்து அப்படியே கேள்வி கேட்பானெல்லாம் கேட்க மாட்டான். இதை ஃபஸ்ட்டு படிக்கணும். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து சோசியல், அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு பாடம் இருக்கும். பாலிட்டியில் மூணு பாடம், ஐஎன்எம்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு பாடம், ஜாக்கிரஃபியில் வந்து ஒரு ஏழு பாடம். இதை வந்து அடுத்து படிக்கணும். இதில் எத்தனை ஆச்சு? இல்லை பதினாறுனா ஐம்பத்தி ரெண்டு அறுபத்தி ரெண்டு பாடங்கள் ஆச்சு. ஓகே, இவ்வளவே எனக்கு தெரிஞ்சு போதுமானது. இது போக வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து டு நைன்த்து பாலிட்டி மட்டும் பார்த்து கொள்வது போதும். ஏன்னா சிக்ஸ்த்து டு நைன்த்து பாலிட்டி ஒரு பதினஞ்சு பாடம் இருக்கும். அப்போ அதை சேர்த்திங்கன்னா எத்தனை? அறுபத்தேழு எழுபத்தேழு. ஸோ ஒரு எழுபத்தஞ்சு பாடங்கள் நீங்கள் பார்க்கணும். ப்ளஸ் ஓகேவா, இது போக ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் ஒம்பதுக்கு ஒரு சில கண்டென்ட் வந்து படிக்கணும். ஆமாம், இதுக்கு படிச்சுட்டு அடுத்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா போதுமானது. ஏன்னா எழுபத்தஞ்சு பாடங்கள் அப்படிங்கிறதே அதிகபட்சமான பாடங்கள். இதை படித்தாலே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இதில் ஜிஎஸ்ல வந்து இதை படித்து இது போக தான் இதெல்லாம் நீங்கள் படித்து முடிச்சிட்டிங்கன்னா தான் அவுட் ஆஃப் புக் அப்படிங்கிறது கண்டென்ட்டுக்கு போக வேண்டும். ஓகேவா, அவுட் ஆஃப் புக் கண்டென்ட் வந்து எல்லா யூனிட்டுக்குமே வந்து படிக்கலாம். பாலிட்டி, ஹிஸ்ட்ரி, எக்கனாமிக்ஸ், ஐஎன்எம்மு, எக்கனாமிக்ஸ்க்கு வேண்டாம், மீதி பற்றி எல்லாத்துக்கும் படிக்கலாம். அதெல்லாம் போட்டுக்கிட்டு இந்த ஒரு ஐம்பது நாள் இருக்குது, ஃபிஃப்டி டேஸில் போயிட்டு அவுட் ஆஃப் புக்கு கண்டென்ட்லாம் படிப்பது வேஸ்ட்டு. அதற்கு பதிலாக ப்ரீவியஸ் கொஸ்டின் ஒரு பத்து டு பதினஞ்சு படித்தோமா, அவன் எப்படி கேட்குறான், நம்மளோட கெஸிங் பவர் எப்படி இருக்குது. நம்ம தமிழ் மேக்ஸில் நூற்றி இருபத்தஞ்சு கொஸ்டினும் போட முடியும். அதில் நூற்றி பதினஞ்சு டு நூற்றி இருபது போடுறோமா? ஏன்னா நூற்றி ஐம்பத்தஞ்சு கொஸ்டின் வந்து போட்டாலே உள்ளே போக முடியும். நூற்றி அறுபது கொஸ்டினுக்கு மேலே போட்டால் கன்ஃபார்ம். நூற்றி அறுபத்தஞ்சு கொஸ்டின்லாம் நீங்கள் போட்டிங்கன்னா நீங்கள் குரூப் டூ எழுதலாம், குரூப் டூ ஏ எழுதலாம், இந்த ரெண்டுமே எழுதலாம். ஸோ கன்ஃபர்மேஷன் வந்து அதிகமாகிட்டே இருக்கும். இவ்வளோ தான் நீங்கள் இது பண்ணுமே தவிர இப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய நாட்களில் இதை தான் பண்ண முடியும். உங்களுக்கு முடிந்தால் எக்ஸ்ட்ராலாம் படிங்க, இல்லைன்னா போதுமானது பார்த்துக்கலாம். ஓகே, இதுதான் என்னுடைய analysis question paper and competition எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். வேறு ஒரு வீடியோன்னு சந்திப்போம். பை.